தந்தை உயிரிழந்த சோகத்திலும் பிளஸ் டூ தேர்வு எழுதிய cuddalore மாணவி நானூற்றி எழுபத்தி நாலு மதிப்பெண்கள் எடுத்து அசத்தியுள்ளார்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Thanjavur. Choose who you want to be.
தனது தந்தையின் ஆசையை நிறைவேற்றுவதே குறிக்கோள் என மாணவி உருக்கத்துடன் பேசியுள்ளார். Cuddalore ஐ சேர்ந்த ரத்தின வடிவேல் என்பவர் பத்திரப்பதிவு துறையில் பணியாற்றி வந்தார். இவர் கடந்த மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதி உயிரிழந்தது குடும்பத்தினரை சோகத்தில் ஆழ்த்தியது. இவரது மகள் rajeswari பனிரெண்டாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வு எழுதி வந்த நிலையில் இயற்பியல் தேர்வு எழுதிய மார்ச் பதினைந்தாம் தேதி தந்தை உயிரிழந்தார். இந்த நிலையிலும் மாணவி rajeswari தந்தை இழந்த சோகத்தோடு சென்று பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதியது பலரது கவனத்தையும் ஈர்த்தது. இன்று பிளஸ் டூ தேர்வு முடிவுகள் வெளியான நிலையில் rajeswari அறுநூறுக்கு நானூற்றி எழுபத்தி நாலு மதிப்பெண்கள் எடுத்து தேர்ச்சி பெற்றுள்ளார். அப்பாவை போல அரசு பணியில் சேர்ந்து பொதுமக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்றும் தன்னால் முடிந்த உதவிகளை செய்ய வேண்டும் என்பதே குறிக்கோள் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் இவர் தற்காப்பு கலையான கராத்தேவில் போட்டியிட்டு பதக்கங்களை வென்றுள்ளார். அந்த துறையிலும் சாதிக்க விரும்புவதாக மாணவி rajeswari தெரிவித்துள்ளார்.
என்னோடய பேர் வந்து rajeswari. எங்கள் அப்பாவோட பேர் வந்து ரத்தின வடிவேல். எங்கள் அம்மா பேர் வந்து லக்ஷ்மி. நான் வந்து plus one plus two sentence ஸ்கூலில் படித்தேன். நான் ஃபிசிக்ஸ் எக்ஸாம் அன்றைக்கி டுவெல்த் எக்ஸாம் அப்போ எங்கள் அப்பா இறந்துட்டாங்க. அதையும் மீறி நான் வந்து எங்கள் வீட்டில் எல்லோரும் சொன்னாங்க, எக்ஸாம் எழுது, நீ போய் எழுதுனா தான் உன்னோடய ஃப்யூச்சர் வீணாயிடும் சொன்னதுனால நான் போய் எக்ஸாம் எழுதினேன். இப்போ என்னோடய எக்ஸாம் ரிசல்ட்ஸ் வந்துடுச்சு. அதில் நான் நல்ல மார்க் தான் எடுத்திருக்கேன். ஃபிசிக்ஸில் செவன்ட்டி, அதுக்கப்புறம் டோட்டலாக ஓவரால் டோட்டலாக ஃபோர் செவன்ட்டி ஃபோர் எடுத்திருக்கேன். நான் ஏம் பண்ணது அதிகம் தான். ஆனால் எங்கள் அப்பா வந்து எனக்கு எக்ஸாம்லேருந்தே உடம்பு சரியாமல் இருந்ததுனால ஓகே, எங்கள் வீட்டில் வந்து அவ்வளோவா என்னை ஃபோர்ஸ் பண்ணல. இப்போ நான் நான் ஒரு நல்ல டிகிரி படிச்சுட்டு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதலான்னு தான் என்னோடய பிளான். இப்போ எங்கள் அப்பா அடிக்கடி என்ன சொல்லுவார்னா, நம்மளால் முடிஞ்சதை மற்றவங்களுக்கு செய்யணும்னு தான் எங்கள் அப்பா சொல்லுவார். அதனால் என்னால் முடிஞ்ச உதவியை நாங்கள் மற்றவங்களுக்கு செய்யணும்னு தான் என்னோடய ஆசைப்பட்றேன். அதே போல் கராத்தேல வந்து நான் பிளாக் பெல்ட் வாங்கியிருக்கேன், ரெண்டு பிளாக் பெல்ட் வாங்கியிருக்கேன். திருப்பி நான் வந்து என்னால் முடிஞ்சதை அவங்களுக்கும் சொல்லித் தரலான்னு இருக்கேன்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Thanjavur. Choose who you want to be.